சகலம் இலை மீன் சைஸை பாருங்க, ஆயிரத்தி அஞ்சூறுவா போகுதா மக்களுக்கு. உண்மையாவா?
உண்மையா சொல்றேன், மழையா பாருங்க.
இன்றைக்கு நாங்கள் மக்களை வந்து யாழ்ப்பாணத்தில் கொக்குவில் மீன் சந்தை, சரியா, அதான் பார்க்க போகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய பேர்லாம் மெரிவினம். அது மட்டும் இல்லை, யாழ்ப்பாணத்தில் இருக்கிற சந்தையில் வந்து இந்த கொக்குவில் மீன் சந்தையும் வந்து பெரிய ஒரு சந்தை உண்டு. உள்ளே பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு மீன் சந்தையும் இருக்குது, மற்றது மரக்கறி சந்தையும் இருக்குது, இறைச்சி கடையெல்லாம் இருக்குது. வெளியிலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள்லாம் இருக்கணும், மருவினம், ஓ நிறைய சிரமம்லாம் வரும். என்ன மாதிரி வந்து இந்த சந்தையில் இருக்கிற பார்க்க போகிறோம். முக்கியமாக வந்து எங்கள் சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்கோ, நாங்கள் இப்போ இந்த கொக்கு மீன் சந்தையை சுற்றி பார்க்கலாம். பாருங்க மக்களை வந்து வெளியிலே பாருங்க, பெரிய ஒரு பழக்கடைலாம் இருக்குது. இதான் சந்தை, சரியா, இதான் கொக்குவில் மீன் சந்தை. பாருங்க எவ்வளோ பெரிய கடைகள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி நிறைய மக்கள் மருவினம். நாங்கள் இதால் போனோம்னால் யாழ்ப்பாணம் போகலாம். என்ன இந்த ரோட்டில் கவனமாக நிற்கணும், டக்குன்னு பெரிய பெரிய வாகனமெல்லாம் வரும். சரியா, நான் அவதானமாக போகணும். சரியா, உள்ளே போய் பார்ப்போம். என்ன இந்த ரோட்டால் கடக்கிறது பெரிய கஷ்டமாக இருக்கு. இங்கே பாருங்க போகிற வாகனங்களை, கடவுளை காரெல்லாம் சும்மா சரியான வேகமாக போகுது. உள்ளே போகலாமென்றால் சரி வாங்க வாங்க போவோம். ரைட், நாங்கள் இப்போ உள்ள வாரம். இங்கே பாருங்க வாசலே பாருங்க, ஒரு ஃபேன்சி கடை மாதிரி ஒரு பேக் கடையெல்லாம் இருக்குது. இங்கே சின்ன சின்ன பேமெண்ட் மாதிரிலாம் போட்டுக்கணும். பாருங்க மக்கள்லாம் வந்து இப்போ மரக்கறிகள்லாம் வாங்கிட்டு போயிடும். சரியா, இதான் அந்த பில்டிங். கீழே வந்து பார்த்தீங்கன்னா மீன் விற்கணும். நாங்கள் நாங்கள் இப்போ உள்ளே போகிறோம், உள்ளே போய் பார்ப்போம். ரைட், உள்ளே வந்தாச்சு கொக்குவில் மீன் சந்தை. பாருங்க மக்களை வந்து இது இப்போ வந்து இப்போ புதுசாக புதுசாக காட்டணும் என்ன? ஓ இப்போ வந்து வேலையெல்லாம் செஞ்சு இப்போ காட்டிடுவேன் புதுசாக. பாருங்க என்ன பிரச்சனை சொல்லியா. ரைட், நாங்கள் இப்போ ஒவ்வொரு ஒரு விலையும் கேட்டு பார்ப்போம் தானே. ரைட், இங்கே பாருங்க மக்களை வந்து அண்ணா வந்து நிறைய மீன்லாம் வச்சுக்கிறார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து மக்களை வந்து எல்லா வகையான மீனும் பெறும். சரியா, அடுத்தது கொஞ்சம் மலிவாக இருக்குமா. உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க. வந்தா பாருங்க, கனவை, இதில் கனவா மீன், நண்டுகள் எல்லாம் இருக்குது. இது வந்து மீன் முட்டை என்ன? மீன் முட்டை இல்லை, இது மீன் முட்டை. ஆ அது எவ்வளோ போய் காண வேண்டிய எவ்வளோ?
எவ்வளவு? ஆயிரத்தி அறநூறுவா ஒரு கிலோ. ரைட். இங்காலையும் பாருங்க வந்து இறாலுவல், சின்ன சீலா, ஒவ்வொரு ஒரு சைஸ்லையும் ஒவ்வொரு ஒரு இறால் இருக்கு. ஐயா எவ்வளோ போ இறால் இன்றைக்கு? எவ்வளோ போ இறால்? ஆயிரத்தி அஞ்சூறுவா போகுதா மக்களே. பாருங்க, எல்லா வகையான மீனும் இருக்கா. பொட்டி என்ன பாறை, நீல நண்டு, குல மீன், ஓ துள்ளு மண்டை, சகலம் இருக்கு. நெத்தலி, இது வேற நெத்தலி மீன் தான், நெத்தலி மீன் இருக்கு. சுறா மீன் இருக்குது. இங்க பாருங்க சுறா மீன். ஆனா அவ்வளோ சுறா மீன் போகுது. சுறா மீன் இது ரெண்டாயிரத்தி அஞ்சு ரூபா சுறா. நல்ல சுறா அண்ணா, நல்ல சுறா. அடுத்த மக்களை இங்கெல்லாம் பாருங்க, நல்ல சூற மீன் இருக்கு. இதாலயம்மா பெரிய திருக்க. இந்த சுறா மீனை வந்து பாருங்க, வட்டி வந்து இந்த மாதிரி துண்டு போடலாம் வச்சுக்கிட்டாண்டு சும்மா வேற லெவலில் இருக்கும் பார்க்க. ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா போதா.
பெருசெல்லாம் போகும்.
இந்தாலும் இறால் நம்ம வச்சுக்கணும்.
அரை கிலோ காணுமோ
சகல மீனும் இருக்கா?
பெருசா போடவா?
இல்லை நசமா அப்படியே
வடிவாடுங்க வடிவாடுங்க.
மீன் எடுக்கிறோம். Okay okay. என்ன இது ஒட்டியாது? ஒட்டியாது, ஒட்டி என்ன
இதை ஒட்டி இதை ஓரா இது சீலா இது மண்ணா பாருங்க.
ஓரா இல்லை பண்ண எவ்வளோ போகுது? ஒட்டி ஒட்டி எவ்வளோ போகுது?
இது ஆயிரத்தி இருநூறு, இது ஆயிரம்.
ஆயிரத்தி நூறு, ஆயிரம் kilo. Okay okay சரி சரி ஓகே. இப்படியே போவோம் வாங்க, மக்களை பார்த்து கொண்டு போவோம். இதில் வந்து நல்லா பெரிய ஒரு எல்லா மீன் இருக்கு. அடுக்காமா? Right right right. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ இங்கே வேற பெரிய மீன். ஏன்னா விலை மீன் மக்களே, விலை மீன் சைஸை பாருங்க. நிறைய நிறைய மீன் இருக்கா, நல்லா இருக்கு பார்க்க. எல்லாம் வடிவா நீட்டாக வச்சுக்கணும் பாருங்க. வந்து சரியான க்ளீனாக இருக்கு பார்க்க. ஓ நல்லா அடுக்கி வடிவா நீட்டாக வச்சுக்கணும். ஏன்னா பாருங்க, இங்கால பாறை மீனும் விலை மீனும் இருக்கு. பெரிய விலை மீனா? ஆனால் அவ்வளோ விலை மீன்
ரெண்டாயிரம் போகுது.
ரெண்டாயிரம் போகுது.
கனவாப்பா ரெண்டாயிரம் ஆயிரத்தி எண்ணூறு
இங்கே பாருங்க, இது வந்து மீன் சின்ன நல்லா இருக்கு.
தனி பெருசா தண்ணி இல்லாத
சகலதும் இருக்கா பாருங்க. அண்ணாக்கு வந்து வாங்கினோம், வறுத்து வாங்கினோம், கனவா மீன் வாங்கினோம். ஒவ்வொரு ஆள் கேட்டால் ஒவ்வொரு கிலோ போதும். இதெல்லாம் பாருங்க பெரிய மீன் தான்.
நூற்றி ஐம்பது
ஒட்டி இங்கால தொள்ளாயிரம் ரூபா போதும். அண்ணா எடுக்கலாம் படம். Okay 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 right right. திருக்க மீன் பாருங்க அண்ணா. அண்ணா எவ்வளோ போகுது திருக்க மீன் உங்கள்கிட்ட? திருக்க எவ்வளோ போகுது? ஆயிரத்தி நூறுரூவா போகுது. ஓகே. ஆ அங்கால இருக்குண்ணா. Right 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 right.
இதில் பாருங்க, இங்கே பாருங்க, இந்த இறால், சிவத்த இறால். இது ஆயிரத்தி எண்ணூறுரூவா மக்கள். சிவத்த இறால் சரியான க்ளீனாக இருக்கு இந்த சந்தை உண்மையா. ஓ, இது சூறை எடுத்தாச்சு. சூறை சூறை மீன் எடுத்து நான் ஏற்கனவே எடுத்து நான். ஐயா எவ்வளோ சூறை மீன் போகுது? என்ன விலை? என்ன விலை? கிலோ எண்ணூறுவா போகுதா? ரைட், எண்ணூறுவா. ஓகே ஓகே ரைட், எண்ணூறுவா போகுதா கிலோ சூறை மீன்? ஆ, ஒட்டி ஆயிரம் ரூபா போகுது. ஆயிரம் ரூபா போகுது. ரைட். சூட மீன் வந்த மக்களே அஞ்சூறுவா பாருங்க. எல்லாம் ஃப்ரெஷ் மீன். இதில் வேறுங்க பெரிய ஒரு திருக்க மீனை வந்து வட்டி அப்படி திரும்ப வச்சுக்கணும் வேணாம். நான் நினைக்கிறேன் ஓ மற்ற வட்டி வந்து வித்து போட்டு இதை எடுத்து விற்கணும். இதில் வேறங்க மக்களே, மீனெல்லாம் மக்களை வந்து இங்கே வாங்கினோம்னா வட்டி கொடுப்பினோம் எல்லாம். சரியா? நாங்கள் வேற இடம் கொண்டு வளர்த்த வேலை அவையில எல்லாம் வட்டி கொடுப்பினோம். இதுக்கு என்ன பேர்? இதுக்கு என்ன பேர்? ஓரா எவ்வளோ போகுது உங்களோட? ஆயிரத்தி அறநூறுவா. ஆயிரத்தி அறநூறுவா ஓரா மீன். ரைட், ஓரா மீன் ஆயிரத்தி அறநூறுவா போகுது. ஓகே சரியா. இங்கே பாருங்க, பால் சூறா இருக்காம். பால் சூறா மீனா? ஆனால் எவ்வளோ போகுது பால் சூறா? ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா. இதா பால் சூறாவா? பாருங்க, இதான் அந்த பால் சூறா. பார்த்தீங்களா? இது பாருங்க, துள்ள மாட்டேன் மீன் அந்த நல்லா இருக்கு. எவ்வளோ போகுது? எவ்வளோ போகுது? கிலோ ஆயிரம் ரூபா போகுது. Okay right. ஓ நல்லா க்ளீனாக இருக்குப்பா பார்க்க உண்மையா. வேணா சூப்பராக பார்க்க சூப்பராக இருக்கு. இந்த வேற இந்த வேறாங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பெரிய முரல் மீனும் இருக்கு. இங்கே வேறங்க மீன் வந்து வெட்டினோம். அண்ணா ஒரு ஆள் மீன் வெட்டுற. அண்ணா மீன் வெட்டுற. இது திருக்க திருக்க மீன் அது திருக்க திருக்க ஆ திருக்க மீன். இந்தியாலையும் வச்சுக்கணும். உங்க டெவலப் ஒரு ஆள் ரெண்டாயிரம் போகுது. உடன்நாள் வேணாம்,
இது உடாண்டா லைட்டா
நல்ல டேஸ்டாக இருக்கும். வேணாம்.
உடாண்டா காக்கறி தான்.
அதான் அதான். நாங்கள் மக்களை வந்து இப்போ எங்களை பக்கம் உள்ளதான் பார்த்து நாங்கள் இப்போ இங்கே பக்கம் அடுத்த சைடும் இருக்குது. என்ன மாதிரி வந்து அங்காலயம் வந்து விதவிதமான மீன்கள் இருக்குன்னு பார்க்க போகிறோம். நாங்கள் மக்களை வந்து இந்த வழியெல்லாம் பார்த்து கொண்டு வந்த நாங்கள் அடுத்தது இங்கெல்லாம் பார்ப்போம். வேறங்கோ இவ்வளோ பேர் வெறி நம்மண்டா சும்மா ஆட்கள் வந்து கொண்டே இருக்கணும். ஏன்னால் இன்றைக்கு புதன்கிழமை, முக்கியமாக வந்து இந்த புதன்கிழமை சனிக்கிழமை அந்த நாளில் கூட வேற இருக்கும். இங்கே வேறங்க. அதான் இது என்ன பேரப்பா இந்த மீனுக்கு? இந்த மீனுக்கு என்ன பேர்? ஆ
நிறைய முள் இருக்கு.
அண்ணா அண்ணா இதுக்கு என்ன பேர் இந்த மீனுக்கு? இந்த மீனுக்கு என்ன இதுக்கு என்ன பேர் இருக்கு? இதுக்கு என்ன பேர்? கொய்யா. கொய்யா எவ்வளோ போகுது?
கிலோ முந்நூறு.
கிலோ முந்நூறுவா. இங்கே பாருங்க மக்கள், இந்த இந்த மீன் வந்து கொய்யா. இந்த பேர் கொய் மீன் என்ன? முள்ளு கூடவா?
டேஸ்ட்
நல்லா இருக்குமா? கவனமாக இருக்கணும். Okay okay.
குழம்பு வைக்கிறீங்க, பொரிக்கல நிறைய நெருக்கி நெருக்கி.
ஆ பறிக்கிறது. ஆஹா ரைட். என்ன கொஞ்சம் மக்கள் கூட இருக்கடியோ நாங்கள் சில சில இடங்களுக்குள்ளே போயிடலாம் கிடையாது, அதான் கஷ்டமாக இருக்கு, நெருக்கமாக இருக்கணும். இங்கே பாருங்க, இந்த இந்த லைன் ஃபுல்லாக பாருங்க. இந்த லைனை பார்த்தீங்களா ஃபுல்லாக எங்கேண்டு போக போகிறோம்னு தெரியல. பார்ப்போமா, கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்குது, பார்ப்போம், சமாளித்து கொண்டு போவோம். ரைட், இங்கேயும் பாருங்க, இங்கேயும் பாருங்க, எல்லா மீன்லாம் வந்து வாங்கிட்டு போகணும். அங்கால வந்து போட்டெல்லாம் வச்சுக்கணும், மீனெல்லாம் வந்து புரிம்பா போட்டு எல்லாம் வச்சுக்கிறாங்க. பெண்களும் வியாபாரம் செய்யணும். என்ன மாதிரி என்று நான் உங்களை காட்ட போகிறேன், சரியா? நீரை நண்பா, நீரை நண்பா, பார்த்தீங்களா? வியாபாரமெல்லாம் நடக்குது தூரமாக. கொஞ்சம் மழை வாரமாக இருக்கு இன்றைக்கு, கொஞ்சம் மப்பா இருக்கு. இது எல்லாமே என்ன சின்ன சின்ன மீன்கள், சின்ன நண்டுகள், சின்ன என்ன அந்த கழுத்து மீன் எல்லாம் எல்லாம் இருக்குது பாருங்க. இங்கே அங்காள மக்களை வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பாறை மீனாக இருக்கு. பார்ப்போம் பாருங்க, கண்ணாடி பாறை. ஆனால் எவ்வளோ போகுது கண்ணாடி பாறை? இது என்ன விலை போகுது?
பாரு கிலோ ஆயிரம்.
கிலோ ஆயிரம் ரூபா கண்ணாடி பாறை. ஆ ஓகே ரைட். அங்கே வர ஐயா வந்து வீடியோ எடுக்கட்டா மடிவா? உங்கண்டியா உங்கண்டியா உங்கண்ட கிடையாது. ஆ ரைட் ஓகே ஓகே. அண்ணா அண்ணா இது எவ்வளோ? இது என்ன மீன்? பண்ணாவா?
கைமீன் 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 ஓரா சூரா
கய மீன். எவ்வளோ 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 போகுது?
பிரைஸ் சொல்லு.
ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா. இங்கே பாருங்க, இது வந்து சுறா மீன். என்ன
வெளிநாட்டிலே இதுதான் ஃபேமஸ்.
உண்மை ஏன்னா மக்கள் இங்கே பாருங்க, வெளிநாட்டில் வந்து சரியான ஃபேமஸான மீன் உண்டு இந்த சுறா மீன். இது பார்க்கவே ஆசையாக இருக்கு. என்ன இது பார்க்கவே ஆசையாக இருக்கு.
இது பாத்துரும்.
பாச்சுரா என்ன பாச்சுரா நல்லது எல்லாத்துக்கும்
இதான் தைரியம் கூட, உடம்புக்கு நல்ல.
உடம்பு இல்லாம பால் சுறா மூவாயிரம் ரூபா பாருங்க. சும்மா வர எடுக்கலாமா? வரையில இதெல்லாம் பாருங்க.
இன்றைக்கு உண்மையாக பார்க்கல ஆசையாக இருக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. நல்லா உட மீன் எல்லாம் வேணா, நல்ல உட மீன்கள் அப்படி. ரைட் ரைட் சரி. இங்கெல்லாம் பாருங்க மக்களே, இதில் பாருங்க அம்மா ஒரு வந்து மீன் விற்கிறா. இவ்வளோ பாருங்க வேமா மணக்க தொழில். இது என்ன மீன்? இது இது என்ன மீன்? இது
இதற்கு டின்னோன்னு சொல்றது.
டின்னு டின்னு கும்பலா வேற ஆ ஓரா.
டின்னோ. இது கும்பலா, இது பாறை, இது சுறாவண, ஓரை.
இது எவ்வளோ போகுது டின்னு?
இது கிலோ ஆயிரம் ரூபாய்.
கிலோ ஆயிரம் ரூபா போகுது. ஆ நல்லா டேஸ்டாக இருக்குமேண்ணா.
டின்னுக்கெல்லாம்
அந்த அப்படி. ஆ இது கிளாக்கா நகர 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 ஓ கிளாக்கன் கய மீன்.
இது நகரியம், நகர கிளாக்கன், இது கயம.
ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு பேர் போவோம் என்ன?
என்னப்பா
ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு பேர் போவோம். அப்படி
அஞ்சு கிலோ ஆயிரத்தி அஞ்சூறு போகும்.
இல்லை, ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு பேர் போவோம், மீண்ட பேர் மாறுபடும். அப்படி. ஓகே ஓகே. மக்கள் வந்து கொண்டே இருக்கணுமா? இதெல்லாம் பாருங்க, அப்படியே சைனிங் பண்ணுது பார்த்தீங்களா? ஏன்னா ஆ பாருங்க இங்கால சின்ன இது என்ன மீன்?
வெள்ளை காதுங்க.
இது என்ன மீன்? இது என்ன மீன்?
சின்ன
ஓ இது சின்னடி பாறை. ஓ சின்னடி பாரா. இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு பாரு, இன்னொரு பேர் இருக்கு. ஆனா அது என்ன பேர்? சூரா பாறை. ரைட், சூரா பாறை, சூரா பாறை. இதான் வந்து சின்ன குட்டி பாறை அப்படின்னாங்க. பாறைக்குட்டி, பாறைக்குட்டியோ இது பாறைக்குட்டி. இந்த இறால் மக்களே ஆயிரத்தி இருநூறுவா போதாம் கிலோ. இதெல்லாம் பெரிய இறால் வேற வந்தா பரந்த இறால், நல்லா பெரிய இறால். இது எவ்வளோ போன இறால் உங்கள்ட்ட? என்ன என்ன கிலோ போகுது? கூடி குறை என்ன அப்படி. ரைட், இங்க பாருங்க அவ்வளவு அழகா எல்லாம் எடுத்து எடுத்து போடி நம்ம.
ஓராட பெருசா பாத்தீங்கன்னா ஓரா.
ஓ ஊரா மீன் சரியா பேச இருக்குங்க. ஓ இந்த ஓரா மீன் சரியான பெருசா இருக்கு. ரைட், இங்கே பாருங்க பாரு, இங்கே பாருங்க பாருங்க, இங்கே பாருங்க மக்கள். இருந்தா உண்மையா பார்க்க அவ்வளோ ஒரு வடிவா இருக்கு உண்மையானா. எல்லாம் உட மீன் தான் முழுக்க சகலம் எல்லாம் ஃப்ரெஷ் மீன் இங்காலும் இருக்குது. ரைட், இப்படியே போ மக்களே, நாங்கள் பார்த்துட்டோம். பாருங்கள் கொக்குவில் மீன் சந்தை சரியா இப்படிதான் இருக்கும். நான் உள்ள வந்து பார்த்தோம்னால் இந்த பில்டிங் மக்களை வந்து இப்போ தான் கட்டினவையாம் சரியா. நிறைய பேர் மக்களை வந்து வீடியோ பார்த்து போட்டு சப்ஸ்கிரைப் பண்ண போறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ உங்களை பற்றி லைக் பண்ணுங்க. அடுத்து நாங்கள் இப்போ எங்கே போகிறோம் என்றால் அங்கே வெளியில போனோம் என்றால் மரக்க சந்தை இருக்குது. அது என்ன மாதிரி இருக்குன்னு காட்ட போறேன், வாங்க பார்ப்போம்.
நாங்கள் போவோம் இப்படியே. அடுத்தது மரக்கறி சந்தை. ரெண்டு மூணு வழி இருக்குது. ரைட் பாருங்க, மரக்கறி சந்தையும் பார்ப்போம். அங்கால பாருங்க இறைச்சி கடை இருக்குது. சரியா? இதுக்குள்ளாம் பாருங்க சின்ன ஒரு மரக்கறி சந்தை. அவ்வளோ பாருங்க வடிவா வந்து ஆக்கள் எல்லாம் வந்து நீச்செல்லாம் வந்து போட்டெல்லாம் வச்சுக்கணும் வந்து உள்ளே போய் பார்ப்போம். சரியா? இதால் போவோம். இதால் உள்ளே போனோம் என்றால் இப்படி தான் இருக்கு பாருங்க. இந்த
வாங்க வாங்க, மறுபடியும் மறுபடியும் தம்பி எடுமா. மரம் கீரை இருக்கு, மரம் பைத்தங்காய் இருக்கு.
மரக்கறி விற்கிறாக்கள் எல்லாம் வச்சுக்கணும். முட்டைகள், கீரை வகைகள், பழங்கள், தேங்காய்கள். சும்மா கேட்டு பார்ப்போம் என்ன போகுதுண்டு. ஐயா என்ன போகுது முட்டை இன்றைக்கு?
எழுபது.
எழுபது ரூபா போகுது. ரைட்டு, சரி சரி ஓகே. இதில் பாருங்க முட்டை வந்து இன்றைக்கு எழுபது ரூபா போகுதாம். தேங்காய்கள்
வாங்க வாங்க வாங்க, கீரை இருக்கு, கீரை இருக்கு, எல்லாம் கிடக்கு, வாங்க.
இன்றைக்கு கொஞ்சம் மக்கள் வந்து இந்த இடத்துல கொஞ்சம் குறைவாக இருக்குது. மீன் சந்தைக்கெல்லாம் கூடவா இருக்குண்ணா? ஓ, மீன் சந்தை மீன் சந்தைக்கெல்லாம் கூடவா இருக்குது.
உள்ள சொல்லுமா தம்பி வா.
மரக்கறி சந்தையெல்லாம் வந்து தெருவுக்கு தெருவுக்கு வந்து நிறைய போட்டு வச்சுக்கணுமா, அதால் வந்து சின்ன குறைவு. இங்கே பாருங்க, இதில் ஒரு ஐயா ஒரு ஆள் பாருங்க, இந்த
ஆ அதில் வைக்க. ஆ
போட்டுலாம் வச்சுக்கிறார்.
உங்க வாழை பத்தி என்ன
மரக்கறிகள் எல்லாம் போட்டு வடிவா
ஆ மாங்காய் ஒரு இடமுமே ஒரு இடமும் மாங்காய்.
எல்லாம். பைத்தங்க பைத்தங்க மக்களை வந்து இப்போ மலிவாக இருக்கு.
பைத்தங்க பைத்தங்க பிள்ளை வாமா பைத்தங்க
ஆனா ஐயா என்ன விலை பைத்தங்க?
ஆ பைத்தங்காய் கிலோ கிலோவுக்கு இருநூறு.
பைத்தங்க எவ்வளவு? கிலோ இருநூறுவாங்க.
அதே என்னன்னு
ஒன் கிலோ இருநூறு.
சூப்பர் மலிவு. அது என்ன இது? அது என்ன இது?
இதான் கத்திரிக்காய் கால் கிலோ நூற்றி ஐம்பது.
என்ன என்னங்க
என்ன ஒரு வித்தியாசமாக இருக்கு.
இது தாமரைக்கிழங்கு.
தாமணி கிழங்கா அப்படின்னா என்ன அது?
ஓ இது மூலாயிரத்தை மதங்களுக்கு தரமான பொருள்.
உண்மையாவா?
உண்மையா சொல்றேன், மழையா பாருங்க. நான் தான் இப்படி கிழங்கு தாமரை கிழங்கு, தாமரை கிழங்கு
தாமணி கிழங்குண்ணா? தாமரை கிழங்கு. ஓகே ரைட். என்ன தாமரை பூவில் எடுக்கிற கிழங்கோ?
அசல் அப்படியே அடிமரத்துக்குள்ள வாரது சுழி ஒடி எடுப்பாங்க.
ஆ ரைட்டு ரைட் ரைட் ரைட்.
நீச்சல்காரங்க எடுப்பாங்க.
அந்த தாமரை பூவில் இருக்குமா?
அவியல் ஒருத்தருக்கும் இதை தெரியாது. நான் தான் கொண்டு வந்து காட்டுறேன்.
இல்லை எங்களுக்கும் தெரியாது உண்மையாக வந்து. இப்போ தான் நாங்கள் பார்க்குறோம்.
உண்மையாக தாமரை கிழங்கு திரமான பொருள். மூல வருத்தம் எல்லாத்துக்கும் கண்டிக்குமாப்பா,
பாருங்க மக்கள், இந்த பாருங்க வந்தால் இந்த மூல விரத்தங்கள் எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தாமரை பூவில் வந்து அடியில் வந்து பார்த்தோம்னால் அந்த வேரில் வந்து இருக்குமா அந்த கிழங்கு, தாமரை பூ கிழங்கு, சி தாமரை மரக்கிழங்கு.
எல்லாத்துக்கும் திரமான பொருள். எடுத்தா தெரியும். அடி அடியில வர நான் நேற்று முந்த நாள் கொண்டு வந்து நான் இந்த மொத்தம் காய்க்குது ஒரு கிழங்கு.
சி ஆ
சாப்பிட்டா சாப்பிடதான் இருக்கு. உண்மையை சொல்றேன்.
எவ்வளோ போகுது?
இது கால் கிலோ நூற்றி ஐம்பது,
ஆறு கிலோ நூற்றி ஐம்பது ரூபா. ஆ ரைட்.
நானூற்றி ஐம்பது தான் தாராங்களா. போ இப்படி கலைஞர் கிடந்தா இப்படி தெரியும்.
ஓ
பாவத்துக்கு வந்து வேணும். பதினஞ்சு கிலோ பயத்தங்க அடுத்து நான் உங்க அவ்வளோ பாருங்க, அந்த மடை இந்த மடை இல்லை.
அதான் நான் அப்படியே ரைட் ரைட்.
ஓ மலிவா தான் விற்கிறாரு.
நான் அன்றைக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் வந்து இது. நான் இது ரெண்டு தான் பார்க்குறேன்.
இதை பார்க்குறீங்களா ஐயா? சரி, தாமரைக்கிழங்கு மூணு வருஷம் முன்னாளுக்கு திரமான பொருள்.
ஓகே ஓகே, நல்ல விஷயம் உண்டு. ரைட் ரைட். பாருங்க வந்து கண்டிப்பாக இதில் மக்களை நீங்கள் பார்த்து பயன்படுங்க.
தம்பியா வேற என்ன
இங்கால அம்மா ஒரு வந்து பாருங்க, இதில் இருக்கிறா வியாபாரம் செய்கிற அஞ்சாலையும். இது அம்மா அந்த சின்ன கடை உண்டு. அப்படியா? என்ன செய்கிறீங்கள் என்ன செய்கிறீங்கள்?
கடை
ஆ, உங்களோட கடையா? ரைட் ரைட் ஓகே. இது வந்து அம்மான கடையா பாருங்க கொஞ்சம். இந்த அம்மான கடை இது. சாமான்லாம் குறைவாக இருக்குது. என்ன சாமான் ஒன்று காணல, குறைவாக இருக்கேன். வித்து போட்டீங்க. எங்கேருந்து வாரீங்கள்? எங்கேருந்து வாரீங்கள்? எந்த ஊர்? உயரப்புலம். ரைட், உயரப்புலம். சரி சரி ஓகே. வந்து கஷ்டப்பட்ட ஆட்களும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்த தொழில் செய்யணும். இதில் பாருங்க, ஐயா வந்து நிறைய கீரை வகைகள், பொன்னாங்கானி கீரைகள், தேங்காய்கள், மற்றது வாழை மொத்தி எல்லாம் இருக்குது இந்தியாவில் பக்கம்.
என்ன இல்லை புட்டு
கொக்குவில் மீன் சந்தை. இந்தியாவில் பாருங்க, ஒரு ஐயா வச்சுக்கிறார். மேசெல்லாம் போட்டு வடிவா அழகா. ஆ, முருங்கைக்காய் வந்து மக்களை பார்த்தீங்கன்னா சரியான மலிவு. ஐயா எவ்வளோ போகுது முருங்கங்க? ஒரு கிலோ ஒரு கிலோ இருநூறுவா முருக்கங்க. பாருங்க, ஆயிரத்தி அஞ்சூறுவா ஆயிரத்தி ஐநூறுவா ஆயிரத்தி முருக்கங்க. ஏன்னா ஏன்னா உண்மை உண்மை
பக்கத்துல நானூறு.
அப்படியா? அதான் அதான் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு கிலோ போகும். இஞ்சாலையும் பாருங்க, அண்ணா வந்து ஒரு ஆள் வச்சுக்கிறார். பூவா பூவெல்லாம் அமைக்கிறார். இருந்தா உங்களுக்கு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். பூவா பூ பார்த்தீங்களா? அண்ணா என்ன என்ன போகுது கோவா பூ? அறநூறுவா. ரைட். போஞ்சி போஞ்சி கிலோ அறநூறுவா போகுது. ரைட். தக்காளி பழங்கள் எல்லாம் வச்சுக்கணும். கொக்குவில் மரக்கறி சந்தை பாருங்க, இப்படி தான் இருக்கும். சரியா? சரி, நாங்கள் அடுத்தது மக்களே இங்கே பாருங்க, மீன் படுறதுக்கெல்லாம் புரிமானவரோட இடம், இறைச்சி கடைகள், விக்கி ஃபார்ம்னு சொல்லி கோழி கடைகள், அங்கே ஆட்டிறைச்சி கடைகள் எல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, மீன் வந்து வெட்டுறதுக்கு புரிமாவோட இடம் உண்டு. செப்பரேட்டாக வந்து போட்டெல்லாம் நல்லா க்ளீனாக வச்சுக்கணும். இங்கே பாருங்க, நீல கீழே வந்து பாருங்க, நிலக்கெல்லாம் பதிச்சு உண்மையில வந்து இந்த மழை நேரங்களில் சேறுகள் சுரிகள் வந்து கூட வரும். அதால் வந்து பாதுகாப்பான முறையில் வந்து வடிவெல்லாம் வச்சுக்கணும்.
இது பள்ளமான இடம் என்ன தண்ணி இருக்கிற இடத்துல
ஓ, இந்த வடிவம் வந்து இந்த என்ன டாய்லெட் எல்லாம் பார்த்தீங்களா, நல்லா நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா? ஏண்ணா ம் அப்படி பாருங்க, மீனெல்லாம் வந்து வெட்டினோம் பார்த்தீங்களா? ரைட்.
மழை தண்ணி போவாங்க.
சரி மக்களே, நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த கொக்குவில் மீன் சந்தையும் மரக்கறி சந்தையும் வந்து என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு சுற்றிலாம் வந்து வடிவாக காட்டியிருப்போம். உண்மைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ தான் வந்து இந்த மீன் சந்தை வந்து கடினம். முதல்ல வந்து என்னன்னா முதல்ல வந்து சின்ன ஒரு இடமா இருந்தது போல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வேலையெல்லாம் செஞ்சு எல்லாம் திருத்தி வந்து புது கட்டிடமெல்லாம் போட்டு வடிவா வச்சுக்கணும்.
முதல்ல திருத்தாவில
நல்லா இருந்துச்சு பார்க்க, நல்லா க்ளீனாக இருக்குது. நிறைய இடங்கள்ல இருந்த மக்களை வந்து இங்கே மீன் பெறும். பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் இருக்க சந்தையில் வந்து இந்த சந்தையும் வந்து பெரிய சந்தை உண்டு.
எல்லா இடத்து மீனும் மாதிரி.
எல்லா இடத்துலையும் மீனும் பெறும், மேலே உடம்பு மீனும் பெறும். நீங்களே பார்த்துருப்பீங்க. மற்ற இந்த வீடியோ உங்களை பிடிச்ச லைக் பண்ணுங்க. எங்க சேனலுக்கு முதல் முதலாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். அதுவரை Sun Thanesh, நன்றி, வணக்கம்.